மோடியினுடைய ஸ்கீம்லேருந்து 38,500 ரூபா ஸ்காலர்ஷிப் வந்திருக்குதுங்க சொன்னாங்க. இப்போ உங்களுடைய ஃபோன் வந்து வீடியோ காலில் அந்த QR நம்பரை காட்டுங்க. நாங்கள் 53,000 ரூபா போயிடுச்சு. ஃபஸ்ட்டு 38,000, அப்புறம் ஒரு 15,000. பார்த்தோன்னே அவர் ஸ்டன் ஆகிட்டார்.
kovai Puliyankulam பகுதியில் மத்திய அரசு திட்டத்தின் கீழ் பள்ளிக் கல்வி உதவித்தொகை வழங்குவதாக கூறி ஆன்லைன் மூலம் பணம் மோசடி செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புளியங்குளத்தை சேர்ந்த சார்லஸ் பீட்டருக்கு நேற்று தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறை என்ற பெயரில் வீடியோ கால் வந்துள்ளது. அதில் முகம் காட்டாத நபர் அவரது மகனுக்கு பள்ளி கல்வி உதவித்தொகை 38,500 ரூபாய் வந்திருப்பதாகவும் அதை பெற ஜிபே QR code காண்பிக்குமாறும் OTP எண்களை கூறுமாறும் கேட்டுள்ளார். சார்லஸ் பீட்டர் தனது மாமாவிடம் ஆலோசித்து அவருடைய வங்கிக் கணக்கின் QR கோடை காட்டியுள்ளார். பின்னர் பல முறை OTP எண்கள் தெரிவித்ததன் மூலமாக மோசடி நபர் அவர்களின் வங்கிக் கணக்கில் இருந்து மொத்தம் 53,000 ரூபாய் எடுத்துவிட்டார். அதனை உணர்ந்ததும் அவர்கள் வீடியோ கால் நபரிடம் கேள்வி எழுப்ப அவர் தொடர்பை துண்டித்து விட்டார். இதனால் அதிர்ச்சியடைந்த சார்லஸ் பீட்டர் மற்றும் அவரது மாமா உடனடியாக ராமநாதபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். பின்னர் சைபர் கிரைம் பிரிவிலும் புகார் அளிக்கப்பட்டது. போலீசார் வழக்கு பதிவு செய்து மோசடி நபர்களை தேடி வருகின்றனர். மத்திய அரசு பள்ளிக் கல்வி உதவித்தொகை வழங்குவதாக கூறி வீடியோ கால் மூலம் பணம் பறிக்கப்பட்ட சம்பவம் தற்போது கோவையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
என் பேர் சார்லஸ் பீட்டருங்க. நேற்று எனக்கு ஒரு 2:30 மணி அளவில் எனக்கு ஒரு ஃபோன் வந்தது. ஃபோன் எடுத்து, அதாவது ஃபோன்னா சாதாரண ஃபோனில் வீடியோ கால் வந்தோடனே உங்களுக்கு மத்திய அரசாங்கம் மோடியினுடைய ஸ்கீமிலிருந்து உங்கள் பையனுக்கு, அதாவது CSI school, அந்த ஸ்கூலுக்கு உங்கள் பையனுடைய, என் பையனுடைய பேர் இக்னேசியர்ஸ் ஆண்ட்ரூ, அந்த பேரை சொல்லி மோடியினுடைய ஸ்கீம்லேருந்து 38,500 ரூபா ஸ்காலர்ஷிப் வந்திருக்குதுங்க சொன்னாங்க. இப்போ உங்களுடைய ஃபோன் வந்து வீடியோ காலில் அந்த QR நம்பரை காட்டுங்க. நான் QR number காட்டும்போது அதில் வந்து என்னுடைய பேலன்ஸ் அமௌண்ட்டு கம்மியாக இருந்தங்காட்டியும் உங்களுக்கு வந்து இப்போதைக்கு வந்து மினிமம் பேலன்ஸ் 10,000 ரூபா இருக்கணும், அதனால் உங்களுக்கு வந்து கேன்சல் ஆகுதுங்க. நீங்கள் பக்கத்தில் யாராவது ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்கள், இல்லை பக்கத்தில் யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் சொன்னீங்கன்னா அவங்க இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்றோம் நாங்கள். அப்போது அந்த சமயம் மாமா வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்க வந்திருக்கிறார், என்னுடைய தாய் மாமா. அவருடைய ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியன் பேங்க்லேருந்து ஒரு அக்கௌண்ட் நம்பர் சொன்னார். அதில் அதை பற்றியும் பேலன்ஸ் கம்மி. அப்புறம் இன்னொரு அமௌண்ட்டு சொன்னாங்காட்டியுமே அதில் கியூஆரில் அவங்களுடைய பொண்ணுக்கு மேரேஜுக்கு ஒரு 3 லட்சம் ரூபா வச்சுருந்தார். அந்த இதையை காட்டினோடனே QR number இதெல்லாம் ஸ்கேன் பண்ணி பார்த்தது ஒரு 2 டைம் பண்ணார். மூணாவது டைம் செக் பண்ணும்போது 53,000 ரூபா போயிடுச்சு. ஃபஸ்ட்டு 38,000, அப்புறம் ஒரு 15,000. பார்த்தோன்னே அவர் ஸ்டன் ஆகிட்டார். அப்புறம் நேராக வந்து புளியகுளம் ராமநாதபுரம் ஸ்டேஷனுக்கு போய் நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணோம். கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் இங்கே பண்ணக்கூடாது, நேராக கமிஷனர் ஆஃபீஸில் சைபர் க்ரைம் இருக்குது, அங்கே போங்கன்னாங்க. அங்கே போனோடனே கம்ப்ளைண்ட்டு கொடுத்துருக்குறோம். கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே எங்களுக்கு நான் சிஎஸ்ஆர் காப்பி கேட்டேன். சிஎஸ்ஆரில் உங்களுக்கு மெசேஜ் வரும்ன்ட்டு ஒரு மெசேஜ் வந்திருக்கு. கொடுத்துட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி 11 மணிக்கு வர சொல்லியிருக்கிறாங்க. ஒரு முறை போட்டோன்னே ஃபெயிலியர் ஆச்சு. ரெண்டு முறை மூணு முறை போட்டாங்க. மூணு முறை போட்டோன்னே கிட்டத்தட்ட அந்த 2.5 லட்சம் ரூபாய் எடுத்திருப்பாங்க. இவர் கொஞ்சம் சந்தேகப்பட்டோன்னே செக் பண்ணோன்னே 50,000 ரூபா போனோடனே பேலன்ஸ்லேருந்து எடுத்தோடனே அப்புறம் வந்து இவர் சுதாரிச்சிட்டார். அவங்க வீடியோ கால்லேயே தான் இருந்தாங்க. அப்புறம் நேரம் நாங்கள் இப்போ பேசுகிறது பிடிக்கிறது உங்களுக்கு 10 நிமிஷத்தில் வந்துடும் வந்துடும்னாங்க. இப்போ வரைக்கும் வரல. ஆனால் ஆக்சுவலாக விட்டுருந்தா 3 லட்சம் ரூபாய்க்கு போயிருக்கும். ஃபேஸ் கார்டில் பியூர் நல்ல தமிழில் பேசுகிறாங்க, அருமையாக பேசுகிறாங்க.
என்ன மொழியில் அவங்க
இன்றைக்கி வந்து உங்களுக்கு லீவுங்க, கவர்மெண்ட் லீவு, எங்களுக்கு ஸ்பெஷல் டியூட்டி போட்டிருக்கிறாங்க. அதனால் யார் யாருக்கு விடுபட்டுருக்குதோ அந்த அமௌண்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். அதனால் உங்கள் பையனுக்கு டக்குன்னு சொல்லுங்கள், உங்கள் பையனுடைய அக்கௌண்ட் நம்பர் இருக்குதான்னு கேட்டாங்க. என் பையனுக்கு அக்கௌண்ட் நம்பர் இருக்குது. ஆனால் நான் அதை வந்து பார்த்திங்கன்னா ஃபெடரல் பேங்க்கு அவன் ஊருக்கு போனங்காட்டி எனக்கு சரியாக பீரோலாம் லாக் ஆனங்காட்டி எனக்கு எடுக்க தெரியல. அதனால் நீங்கள் என் நம்பருக்கே போடுங்கண்ணே. என் நம்பருக்கு போடுங்கன்னா என்னோட இதில் நெல் பேலன்ஸ் இல்லை. சரி மாமா வந்துருக்காரு, சரி மாமாவனாவது ஏதோ போடுவார்னு பார்த்து எனக்கு வந்து விட்டு விட்டு கட் பண்ணாங்க. நான் கொஞ்சம் திணறினேன், எனக்கு சரியாக ஆப்ஷன் பண்ண தெரியல. திணறல, இருங்க ஒரு 2 நிமிஷத்தில் கூப்பிட்றேன், 2 நிமிஷத்தில் கூப்பிட்றேன்ட்டு போயிடுச்சு, அவ்வளோதான். என்ன எனக்கு என்ன இதுன்னு தெரியும்.
இந்த மாதிரி.
கிரைஸ்டிங் காலேஜில் போன இதில் வந்துச்சு. எனக்கு இது வர டைம் தான். அது அந்த நம்பிக்கையில் தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா சரி கிடைக்குன்ட்டு தான் நான் சொன்னேன். ஆனால் என்கிட்ட நல்ல வேளை என்கிட்ட அமௌண்ட் இருந்தாலும் எடுத்திருப்பான்.
வரேன்.